ஒரு ஆள் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இப்படி இது என்ன பிள்ளை ஒரு டப்பு அச்சு முறுக்கையும் தூக்கி உக்கு உட்காந்துருக்க? ஆ ம் நீ சாப்பிட்ற, அதுக்கு இப்படியா டப்பாவோட உட்காந்து சாப்பிடுவாவ? ஆ ஆமாவா? ஆ டப்பாவோட உட்காந்து சாப்பிடணும்னா என்னைய பார்த்து போய் சொல்லுப்ல. ஆ இப்படியே சாப்பிடுவாங்க? ஆ எனக்கு இந்தாவா? ஆ எனக்கு இவ்வளோ தானா? ஈ எம்புடி கோணு தாரான்னு பாருங்களேன், இவ்வளோ தானா எனக்கு? ஆ புதுசு புதுசாக கேள்விலாம் கேட்குறா, நிறைய வித்தியாச வித்தியாசமாலாம் பேசுகிறா. ஸ்கூல் போகணுன்னு நிறைய கற்றுக்கிட்டா. ம் ம் உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்க இப்படி தானான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் பாக்ஸோடு இப்படிலாம் தூக்கி வச்சு உட்காந்து சாப்பிட்றா பாருங்களேன். ஆ இது என்ன பேக்கு? ஆ இது என்ன பேக்கு? தரமாட்டீங்களா? ஆ ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த பேக்கு உடஞ்சிச்சா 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 உடஞ்சிச்சா? ம் உடஞ்சிட்டா மடியில் இப்படி போடக்கூடாது சொல்லியிருக்கேன்ல. என்னது எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணா? ஆ அது இப்படியே உட்காந்து சாப்பிட்றது இது யாருக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட? நீ அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டியா? நான் இன்னைக்கு இப்படி உட்காந்து சாப்பிட்ருக்கேன் பாக்ஸோட எடுத்து. நீ யார் இப்படி பாக்ஸோட எடுத்து சாப்பிடுவா? இல்லடி மறுபடியும் மறுபடியும் என்னையே போட்டு கொடுக்கா நானா? சிரிப்பு பாத்தியா? ம் அம்மாவை பாக்ஸோட எடுத்து சாப்பிடுவேன். அம்மாவா அப்பாவா அத்தையா? என்னையவே போட்டு கொடுக்குற. ஆ அதான் அதான். ம் என்ன நீ சொல்றான்னு மட்டும் பாருங்களேன். டிவியில் என்ன பிள்ளை ஓடுது? ஜோராயின் பயணங்கள் ஓடுதா? அதை தான் இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கியா? ஆ அது சரி, அதை உட்காந்து பார்த்துட்டு தான் இந்த அச்சு முறுக்கு இப்படி தின்னுட்டு இருக்கியோ? ம் இப்படி தூக்கிட்டு உட்காந்துருப்பியா? ம் ம் அது சரி, அப்படிதான். முழு பாக்ஸையும் எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து கொட்டியாச்சு. அது எப்படி கைக்குள்ள மாட்டி மாட்டி சாப்பிட்றான்னு பாருங்களேன். ஆ இப்படி சாப்பிட்றதான் பிடிக்குமா உனக்கு? ஆமாவா? கையை காட்டு பார்ப்போம். ஆ ஒழுங்கா காட்டுங்க அதை. ஆ பக்கத்தில் கொண்டா பார்ப்போம். ம் இப்படி காட்டு. நம்ம ஒன்று அபேஸ் போட்டுருமா? ஆ எப்படி எடுத்தேன் பார்த்தியா?
யாருக்கெல்லாம் இப்படி அச்சுமுறு கையில் வச்சு சாப்பிட பிடிக்குன்னு சொல்லுங்கள். இது கடையிலலாம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து செஞ்சதுதான். ம் பாப்பா என்னடா லைக் போடுங்கன்னு சொல்லி கையை காட்டுறான்னு பார்க்குறீங்களா? யாருமே பாப்பாவுக்கு லைக் போட மாட்டேங்கன்னு சொல்லி வருத்தப்படுறா. அவளுக்காண்டி தான் சேனல் ஓப்பன் பண்ணோம். ஸோ அவளுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Okay, bye.